எப்பவுமே நம்ம ஒரு லேண்டோட வருவோம். இன்னைக்கு லேண்டோட வரல, லேண்ட் வாங்கின கிளைண்ட்ஸோட வந்திருக்கோம். நம்ம சேனல் 5K சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணிருக்கு. அதுக்கான ஒரு ஸ்பெஷல் வீடியோ தான் இது. நம்மகிட்ட ஆல்ரெடி லேண்ட் வாங்கின கிளைண்டோட ரிவ்யூஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஆனா உங்களோட நேம்னா, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
என் பேர் திலீப். நாங்கள் திருச்சியிலேருந்து வரோம்.
ஓகே, சரிண்ணா.
திருச்சி ஸ்ரீரங்கம்.
ஓகே, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஐடி ப்ரொஃபஷனல் தான்.
சரிண்ணா, ஓகேண்ணா, ஓகேண்ணா. சரிண்ணா, இடத்த பத்தின ஃபீட்பேக்கும் நாங்க என்ன மாதிரி அப்ரோச் பண்ணோம் அப்படிங்கிற ஃபீட்பேக்கும் எங்களுக்கு வேணும். நீங்க சொல்லுங்க.
இங்கே மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரம் ரொம்ப அருமையான என்விரான்மெண்ட். ஸோ ஆர்கானிக் ஃபார்ம் வைக்கணும் இந்த மாதிரி ஆசைப்படுறவங்களுக்கு இது ரொம்ப சூட்டான நிலம்.
சரிங்க,
இங்கே வந்து பார்த்தாவே பிடிச்சிரும் மக்களுக்கு.
சரிண்ணா,
ஸோ நல்ல நல்ல இடம், எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரிண்ணா. அக்கா நீங்க சொல்லுங்க.
இங்க ஏன் நாங்க சூஸ் பண்ணோம்னா, முதல்ல ஊட்டி, கொடைக்கானல் எல்லா இடத்துலயுமே பார்த்தோம். ஒரு ஒரு டைம் நாங்க டூர் போறப்ப பார்த்தோம். பட் அங்கெல்லாம் ரொம்ப குளிர் ஜாஸ்தியா இருந்தது. வின்டர் சீசன்ல எல்லாம் அங்க கண்டிப்பா நார்மல் லைஃப் இருக்காது. ஸோ நாங்க பார்க்கும்போது இங்க வந்தா ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி, இதுதான் ஃபைனல்னு சொல்லிட்டு ஃபைனல் பண்ணிட்டோம். இது வந்து நம்ம குண்டாறு டேம் பக்கத்துலயே இருக்கு.
ஓகே,
பக்கத்துலயே வாக்கபிள்லயே டேமு, ஃபால்ஸ் எல்லாமே இருக்கு. பார்த்த உடனே எங்களுக்கு பிடிச்சி போச்சு. சோ நாங்க குற்றாலத்துல இருந்து ரொம்ப பக்கமா இருக்கு இல்லையா? குற்றாலத்துல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் அப்படின்னா அது நல்ல பெரிய விஷயம் இல்ல. சோ எங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ்ன்னு இல்லாம ஃபியூச்சரையும் நாங்க இங்க செட்டில் பண்றதுக்காக பிளான் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்ல, இங்க நிறைய ஸ்கூல்ஸ் எல்லாம் இருக்கு. சுத்தி ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளேயே நல்ல ஸ்கூல்ஸ் இருக்கு. ஸோ ஒரு 2 இயருக்கு அப்புறம் இந்த வீடு கட்டினதுக்கு அப்புறமா நாங்க இங்கேயே வந்துருவோம். ஃபுல்லாவே செட்டில் ஆகுற பிளான்ல இருக்கிறோம். எல்லாமே இங்கேயும் கிடைக்குது, மத்த இடத்துல கிடைக்கிற மாதிரி இங்கேயும் கிடைக்குது. முக்கியமா என்னன்னா 40 இயர் மெக்கானிக்கல் லைஃப் எங்களுக்கு ஓடிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் இருக்கிற 20 இயராவது லாஸ்டா மனுஷ பிறவி ஒரு தடவை தானே, அடுத்த 20 இயர் இங்க நல்ல லைஃபா இந்த சுத்தமான இயற்கையான காத்தோட வாழணும் அப்படின்னு சொல்லி நாங்க பிளான் பண்ணோம்.
ஃபர்ஸ்ட் எந்த வெப்சைட்ல நம்மளோட சேனல் பார்த்தீங்க?
Dreamland property அவங்க வந்து நல்லா நமக்கு நல்லா கோஆபரேட் பண்றாங்க, எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்றாங்க.
Dreamland property.
சரி,
ஸோ அவங்க பேக்ல இருக்கிறதுனால எங்களுக்கு எல்லாமே மூவிங் ரொம்ப ஈஸியா இருக்கு.
எந்த இயர்ல வாங்குனீங்க நீங்க?
நாங்க 2023ல வாங்கினோம். அப்ப 1.50 லேக்ஸுக்கு வாங்கினோம். இப்போ வந்து 2.5க்கு போறதா சொல்றாங்க.
லேண்டோட அப்ரிசியேஷன் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
லேண்ட் அப்ரிசியேஷன் நல்லா இருக்கு. இன்னும் நல்லா பூம் ஆகக்கூடிய பிளேஸ். ஏன்னா தமிழ்நாடு டூரிசம் வந்துருச்சு.
எக்கோ பார்க்
எக்கோ பார்க் அவங்களே எக்கோ பார்க்கும் ஆரம்பிச்சிட்டாங்க. மினிஸ்டர் ஓபன் பண்ண போறாரு அடுத்தது. சோ இதையெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு கூட நிறைய பேர் இங்க பாத்துட்டு இருக்கறனால ஒரு பயங்கிறதே இப்ப இல்லாம போயிடுச்சு.
சரி அக்கா, இங்க இருக்கிறதுக்கும் உங்களுக்கு அங்க இருக்கிறதுக்கும் பெருசா என்ன டிஃபரன்ஸ் தெரியுது?
தம்பி, எங்களுக்கு சென்னை, திருச்சி, மதுரை 3 இடத்துலயுமே வீடு இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா எல்லாம் கன்ஜஸ்டடா தான் இருக்கும். அக்கம் பக்கத்துல பார்க்கும்போதே ஒண்ணுமே இருக்காது, ஃபுல்லா பில்டிங்கா இருக்கும். இங்க வந்தா வந்து 22 சென்ட்ஸா தான் எல்லாமே போட்டிருக்காங்க ப்ராப்பர்ட்டி. ஸோ 22 சென்ட்ஸுக்கு நியர்லி 9000 ஸ்கொயர் ஃபீட் கிட்ட வரும். ஸோ அத்தனோண்டு அங்க இருந்துட்டு கன்ஜஸ்டடா இருந்துட்டு நம்ம இங்க இருக்கும்போது நம்மளால ஆர்கானிக் ஃபார்ம் கிரியேட் பண்ண முடியுது. பெஸ்டிசைட் ஃபுட்டா தான் நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்குறோம். இங்க வந்து நாங்களே ஹார்வெஸ்ட் பண்ணி எங்களால என்னெல்லாம் முடியுமோ அத்தனையும் போட்டிருக்கோம். எல்லாமே நல்லா க்ரோ ஆயிட்டு இருக்கு. இது நல்ல மண்டா. இப்ப நீங்க குற்றாலம்லாம்
ஒண்ணுமே இல்லை. ரேஞ்சர் இங்கே இருப்பாங்க, ஃபாரஸ்ட் ரேஞ்சர்.
ஓகே,
போனீங்கன்னா அது வந்து தனித்தனியா இருக்கு. நாங்க இளஞ்சில எல்லாம் கூட பார்த்தோம். அங்கெல்லாம் மக்கள் யாரும் வாழல. இங்க வந்து ஒரு குட்டி கிராமமே இருக்கு. இங்க ஒரு 200 மக்கள் அந்த மாதிரி இருக்கிறதுனால ஒன்றும் நமக்கு இங்க பிரச்சனை இல்ல.
சரி.
எல்லாருமே நமக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்காங்க. முக்கியமா சொல்ல இந்த ஊர்ல எல்லாருமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்கிறாங்க. எல்லாமே நமக்கு ஹெல்ப் நிறைய கிடைக்குது.
வெளியேருந்து வந்த ஒரு இதே உங்களுக்கு தெரியும்.
வெளியில இருந்து அந்த மாதிரி இல்ல. இப்ப ஊரு விட்டு ஊர் வந்து செட்டில் ஆகுற அளவுக்கு நாங்க பிளான் பண்றோம்னா அப்ப அந்த ஊர் மக்களோட சப்போர்ட் தேவையில்ல. சோ இங்க எங்களுக்கு எல்லாமே அது கிடைக்குது. சோ பயம் இல்லாம இருக்கும்.
இந்த மாதிரி ஒரு பீஸ்ஃபுல்லான லொக்கேஷனில் நீங்களும் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த லொக்கேஷனில் 10.5 சென்ட்லேருந்தே நமக்கு பிளாட்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஒரு சூப்பரான லொக்கேஷன், குண்டாறு டேம் பக்கத்துலேயே. ப்ராப்பர்ட்டியை சைட் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட் விசிட் கொடுக்குறோம். சைட் விசிட்டில் ப்ராப்பர்ட்டி பிடிக்கிற பட்சத்தில் டேரெக்டாக ஓனர்கிட்ட உட்காந்து பேசி ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனலைஸ் பண்ணி தரோம். வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதாக லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.